நாடு முழுவதும் நூற்று எண்பத்தொன்பது தொகுதிகளுக்கு நடைபெற்ற இரண்டு கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் நூற்று முப்பத்தெட்டு தொகுதிகள் தங்கள் கூட்டணிக்கு சாதகமாக உள்ளதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் தெரிவித்துள்ளன. கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு மே ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறுவதையொட்டி இந்த மாநிலங்களில் பிரச்சாரம் களை கட்டியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது தற்போது இரண்டு கட்ட தேர்தல் முடிந்துள்ள நிலையில் இதுவரை பதிவான வாக்குகளின் அடிப்படையில், சதவீதத்தின் அடிப்படையில் இந்தியா கூட்டணிக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என்று அந்தந்த மாநிலங்களிலிருந்து காங்கிரஸ் கட்சியும் அதே போன்று மாநில கட்சிகளும் வந்து தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக கடந்த இரண்டு கட்ட தேர்தல்களில் நூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் கடந்த சில நாட்களாக வெளிவந்திருக்கும் கொண்டிருக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் இந்த தகவல்கள் தெரிந்து தெரிய வந்திருக்கிறது. இதனால் இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் நேற்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் மற்றும் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் உள்ளிட்டவர்கள் இந்தியா கூட்டணிக்கு பெரிய வாரியான இடங்கள் கிடைக்கும் என்று தெரிவித்திருந்தனர். தற்போது அந்தந்த மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்த தொகுதிகளில் எழுபத்தைந்து தொகுதிகளும், தற்போது வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கக்கூடிய தொகுதிகளில் அறுபத்தி மூன்று தொகுதிகளும் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த இரண்டு கட்ட தேர்தல்களையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நூற்றி முப்பத்தெட்டுக்கு மேற்பட்ட தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பாஜக அதிக ஆதிக்கம் உள்ள இந்த மாநிலங்களில் கடந்த இரண்டு தேர்தல்களிலுமே வாக்குப்பதிவு சதவீதம் மிகவும் குறைந்திருப்பதும் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. எனவேதான் பெருவாரியான இடங்கள் இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் என்று பல்வேறு கட்சிகள், குறிப்பாக அந்தந்த மாநிலங்களிலிருந்து காங்கிரஸ், மாநில கட்சிகள் அனைவரும் இந்த கருத்தை வந்து தற்போது தெரிவித்திருக்கிறார்கள்.